எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம ஊர் மீன் மார்க்கெட்ல போய் தான் நண்டு வாங்கிட்டு இருக்கோம். நண்டு எவ்வளோ வாங்கிட்டே நான் 50 ரூபா. அந்த 50 ரூபா நண்டை போட்டு ஒரு ருசியான நண்டு குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ வாங்க, எப்போ போல நண்டை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
என் தங்கமே துங்கீரு, என் செல்லமே கண்ணுறங்கு, ராரார ராரரிரோ.
சொந்தங்களே, நம்ம நண்டை உடச்சு சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இன்னைக்கு நம்ம வாங்கிட்டு வந்த நண்டு நம்ம ஒரு மீன் மார்க்கெட்ல கரவலையில வந்து பொடி வேகான நண்டுங்க. இந்த நண்டுல பெருசா ஒன்றும் சதைகள் இருக்காதுங்க. ஆனால் இந்த நண்டை குழம்பு வச்சு சாப்பிட அவ்வளோ ஒரு மனமா இருக்குங்க. நம்ம நண்டு குழம்பு ரெண்டு வகையாக வைப்போங்க. ஒன்று புளி கரைச்சி வைப்போம், ஒன்று புளி கரைக்காம வைப்போங்க. இன்னைக்கு புளி கரைக்காம தான் குழம்பு ரெடி பண்ண போறோம். குழம்பு வைக்கிறதுக்கு சட்டி அடுப்பு வச்சுக்கிறோங்க. சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கறி மசாலா போடுவோங்க. நம்ம வெங்காயமும் பச்சைக்காயும் சேர்த்துக்கிறோம். நம்ம தக்காளி இஞ்சி பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம கறி மசாலா பொடியும் மட்டன் பொடியும் சேர்த்துக்கிறோங்க. தேங்காய் சேர்த்துக்கிறோங்க.
இப்போ இந்த மசாலாவோடய நண்டையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்குருவோங்க. தேவையான தண்ணி ஊற்றிக்கிருவோங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்குருவோங்க.
தங்க பிள்ளைகளா, சித்தப்பாக்கா ஒரு பாட்டு பாடி ஆடுறீங்களா? உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்கும்?
விஜய் பாட்டு.
விஜய் பாட்டா? விஜய் பாட்டில் எந்த பாட்டு?
தளபதி.
தளபதி தான் அவரு. என்ன பாட்டு பிடிக்கும்? ரஞ்சித ரஞ்சிதமா ஒரு டான்ஸ் ஆடுங்க.
ஆடிடுறோம்.
ஆடுங்க ஆடுங்க. என்னாச்சு?
ஆடுங்க ஆடுங்க.
ஆடவா?
ஆ ஆடுங்க.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலக்கும் மந்திரமே.
சொந்தங்களே, நம்மளுக்கு நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கிச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்க, இன்னைக்கு நம்ம ஒரு மார்க்கெட்ல போய் 50 ரூபாய்க்கு நண்டு வாங்கி ருசியான நண்டு குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்ன தங்கப்பிள்ள சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க தங்கங்களா. சினி, நம்ம வீட்டுக்கு ரெண்டு பேர் புதுசா வந்திருக்காங்க. யாரு நம்ம சொந்தங்கள்ட்ட சொல்லு.
இது எங்க பெரியம்மா மகளுடைய பிள்ளைங்க. எனக்கு வந்து அக்கா பிள்ளைங்க. அவங்க அம்மா வேலைக்கு போனனால இங்க வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. சாப்பிடுங்கம்மா. உனக்கு குழம்பு தவா? அப்ப எப்படி துப்ப?
அவர் ரசம் தான் விரும்பி சாப்பிடுவாராம்.
சும்மா தின்றுவோம் நாங்க வீட்டுல.
அம்மா அடிச்சு நல்லா அடிச்சு அடிச்சு இந்த மாதிரி அப்படின்னு தண்ணி விட்டாங்க. அதோட மீன்.
சாப்பிடணும், குழம்பு தின்னாதான் நல்லது. என்ன சோறுமே திங்கி.
ரசம் எல்லா நேரம் திங்க கூடாது. ஒரு ஆசைக்கு தான் ரசம் சாப்பிடணும். குழம்பு தான் சாப்பிடணும். அதான் உடம்புக்கு நல்ல ரத்தம் வரும்.
அதான் எனக்கு பிடிக்க, எனக்கு ரசமே பிடிக்காது. ஏன் பிடிக்காது தெரியுமா? ஒரு நாள் வாந்தி எடுத்துட்டேன், அதனால பிடிக்கவே பிடிக்காது.
குழம்பு தான் திங்கணும்.
நான் குழம்பு மட்டும்தான் எனக்கு பிடிக்கும்.
சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வாங்கிட்டு வந்து சமைச்ச நண்டுல வந்து பெருசா நம்ம சாப்பிட்ற அளவுக்கு சதைகள்லாம் இருக்காதுங்க. ஆனா இந்த நண்டுல நம்ம குழம்பு வச்சோம்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு மனமாவும் இருக்கும், ருசியாவும் இருக்குங்க குழம்பு. எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா?
நல்லா இருக்கு.
செமையா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்க தங்கங்களா. பெருஞ்சத்தை எப்படி தின்றுவானா தின்றுவானா? இப்படி பொடி நண்டு வகைகள் வந்து விலைகளும் குறைவா இருக்கும். ஆனா சமைச்சு சாப்பிட நல்லாவும் இருக்கும். இப்படி பொடி நண்டு வகைகள்லாம் கிடைச்சா கிரேவி பண்ணாம குழம்பு வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வெறும் 50 ரூபா நண்டுலேயே இன்னைக்கு ருசியான நண்டு குழம்பு வச்சாச்சு, குடும்பத்தோட சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏனே நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லு.
சொந்தங்களே, இன்னைக்கு நாங்கள் வச்ச நண்டு குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களை சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொந்தங்களை இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பார்க்குற நண்பர்கள் இருந்தா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். என்னத்த சவுண்டே காணு, எனர்ஜிலாம் என் பிள்ளைங்க போயிட்டு காலை சாப்பாடு இல்லாமலே. நீங்க எதுவும் சொல்றீங்களா நம்ம சொந்தங்களுக்கு?
ஒரே தொடர்ந்து வீடியோ போடுங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க. டாட்டா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.